போட்டால் உங்களோட பேஸ் தான் உங்களுடைய இதுதான் வருது ட்ரோல் ஆகிட்டு வருது ஸோ அதில் அதில் சோஷியல் மீடியாவில் க்ளீனாக இருக்குங்க ஸோ இண்டஸ்ட்ரியில் போக போகிற வரைக்கும் இங்கே ஒரு கேப் இருக்குது இப்போ இந்த பாம்பேலேருந்து வர ஹீரோயின் தான் இங்கே தமிழ் கிட்டத்தட்ட தமிழ் பேசுகிற ஹீரோயின் முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சரி ஏன்னா நானுமே வந்து வேற ஒரு ஸ்டேட்ல ஆக்சுவலாக சொல்ல போனால் நானுமே வந்து வேற ஒரு ஸ்டேட்ல இருந்து தான் வந்திருக்கேன் ஸோ வேற ஸ்டேட்ல இருந்து வந்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ எனக்குமே உரிமை கொடுத்துருக்க தான் ஆனால் தமிழ் எனக்கு பிடிக்கும் அதனால நான் ரொம்ப உணர்ந்து நான் பேசுகிறேன் அண்ட் இன்னொன்று வந்து இங்கே எனக்கு வாழ்க்கையே எனக்கு தமிழ்நாட்டில் எனக்கு அமைச்சிருக்கேன் அப்படிங்கும்போது ஆப்வியஸ்லி நான் அந்த லாங்குவேஜில் பேசி தான் ஆகணும் இல்லைன்னா நான் எப்படி உங்கள் கூட கனெக்ட் ஆவேன் ஸோ அதே மாதிரி மற்றவங்க வர்றவங்களுமே வந்து தமிழ் பேச கற்றுக்கிட்டு உங்கள் கூட பேசுறதுக்கான ஒரு கம்யூனிகேஷன் வச்சுக்கிட்டாங்கனாலே நீங்கள் ஆப்வியஸ்லி கனெக்ட் ஆகிடுவீங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது ஸோ தமிழ் வராதுன்னு சொல்கிறத விட எனக்கு தமிழ் பேச தெரியும் அப்படின்னு சொல்லி வந்து இங்கே நடித்து நல்ல ஒரு பேர் வாங்கினாங்கன்னா ஓகே பிகாஸ் நவு இட்ஸ் அ பேன் இண்டியா வேர்ல்டு ஸோ ஸோ நம்ம வந்து வெறும் சவுத்தில் மட்டும் நடிக்கிறோம் இல்லை நார்த்தில் மட்டும் நடிக்கிறோம் இல்லை வெறும் கன்னடா த தமிழ் இந்த மாதிரி ஒரு லாங்குவேஜ் பேரியர்ஸ் இல்லாமல் பேன் இண்டியா லெவலில் இருக்கோம் ஸோ எனக்கு அப்படி ஒன்றும் பெருசாக ஹையார்கி இல்லாமல் இந்த ஹோல் ஒரு இந்தியன் மூவியாக நம்ம வந்து நடிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய ஒரு இது என்னென்னா லாங்குவேஜ் கற்றுக்கிட்டால் நல்லது இது வந்து நான் சொல்லுவேன் கண்டிப்பா சார் அது டிரான்ஸ்லேஷன் ஆகுறது கஷ்டமான விஷயம்தான் பிகாஸ் அகைன் இன்னொருத்தர் கேட்ட கேள்வினாலே அங்கே வர தமிழ்லயே நிறைய பேர் பேர் இருக்கும் நிறைய பெண்கள் இருக்கும் நல்ல பேசுறவங்க இருக்கும் நல்ல நடிக்கிறவங்க கூட இருக்கும் பட் திடீர்னு பார்த்தா கட் பண்ணா வேற ஒரு இருந்து லாங்குவேஜ் பேரியர்ஸ் இருக்கிற ஒரு சிலருக்கு வந்து வாய்ப்புகள் நிறைய கொடுக்கப்படுது ஸோ நான் என்ன சொல்றேன்னா வாய்ப்புகள் எங்களை மாதிரி ஆட்களுக்குமே வந்து நீங்க கொஞ்சம் திருப்பினீங்கன்னா எங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் ஸோ இப்போ இருக்கிற காம்படிஷன்ல அது ரொம்ப கஷ்டமா இருக்கு நம்ம நல்லா நடிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது வந்து பாக்குறவங்களோட கண்ணோட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னு தான் என்னோட ஒரு இது பிக் பாஸ் மறுபடியும் சொல்றேன் பிக் பாஸ் இஸ் நத்திங் டு டூ வித் ஆர் கெரியர் மறுபடியும் நான் இதை வந்து ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லிருப்பேன் பிக் பாஸ்ங்கிறது வந்து ஒரு லைஃப் லெசன்ஸ் தான் அது கற்றுக் கொடுக்கும் நம்ம வந்து வாழ்க்கையில் இப்படி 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 இருக்கலாம்ப்பா நம்ம வந்து நிறைய பேர் கிட்டே எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறோம் ஒரு சுச்சுவேஷனை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும் ஸ்டெபிலிட்டியாக இருக்கட்டும் இதை மட்டும்தான் பாஸ் கொடுக்கும் கெரியர் எல்லாம் அது பில்ட் பண்ணி கொடுக்காது நமக்கு உள்ளே இருக்கிற ஒரு டேலண்ட் மட்டும்தான் நம்ம வந்து வெளியே கொண்டு வர முடியும்

சார் டேலண்ட்டு தான் சார் எல்லாமே நீங்கள் டேலண்ட்டு இல்லாமல் நீ வந்து வாய்ப்பு கொடு வாய்ப்பு கொடுன்னு சொன்னால் கண்டிப்பாக கிடைக்காது நீ டேலண்ட்டை வச்சுட்டு எஸ் நீ வந்து நல்லா நடிக்கிற இல்லை நல்லா டான்ஸ் ஆடுற நல்லா சிங் பண்ணுற அப்படின்னா அந்த டேலண்ட் பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வேலை வரும் பிக் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் ஒரு பத்து பேர் பார்க்குற ஒரு இடம் இடத்துல நம்ம அங்கே இல்லை ஒரு பல பேர் பார்க்குற ஒரு இடத்துல தான் பிக்காஸ் இருக்குது ஸோ அது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் நீ வந்து அங்கே நல்லா நடிக்கிறேன்னா ஏன் இந்த பொண்ணு இந்த கேரக்டர் கொடுத்தா சூப்பராக நடிப்பா இல்ல அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல பார்க்குற டைரக்டர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக வாய்ப்பு கண்டிப்பாக வரும் அப்படி பார்த்தா எனக்குமே அந்த மாதிரி தான் இருக்கு இப்போ நான் பிக்பாஸ்க்குள்ளே போய்ட்டு வந்த உடனே வேறு மாதிரி நடிக்கிறேன்னா இல்லை முன்னாடி சரவண மீனாட்சி நடிச்சிருக்கேன் அதுக்கப்புறம் நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்கேன் அதை பார்த்துட்டு தான் எனக்கு வாய்ப்பே வருமே தவிர பிக்பாஸ் பார்த்துட்டு எனக்கு வாய்ப்பு வராது மேபி ஹையர் ரீச் ஆகும் நிறைய பேர் பார்ப்பாங்க மேபிதான் கமல் சார் வந்து என்ன சொல்லிருக்காங்க அப்படிங்கறதுக்கு போகக்கூடிய நம்ம கையில இருக்கு சார் அது நம்ம கையில இருக்கு இப்போ நீங்க ரச்சிதா நீ என்ன பண்ற பிக்பாஸ்ல இருந்து வெளியில வந்துட்டு நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா என் கையில இருக்காது ஸோ எல்லாருக்குமே வந்து நம்ம கையில தான் இருக்கு நம்மளோட டேலண்ட் நம்மளோட பொட்டன்ஷியல் நம்ம கையில இருக்கும் ஸோ நம் நான் வந்து பிளைண்டா பிலீவ் பண்ண முடியாது இல்லையா நான் பிளைண்டா பிலீவ் பண்ண முடியாது நீங்க வந்து என்ன நான் என்னோட ஆக்டிங் பாக்காதீங்க ஜஸ்ட் நான் பிக்பாஸ்ல இருந்து வெளியில வந்திருக்கேன் எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டா அது தப்பாயிடும் சோ அதனால அவங்க சொன்ன விஷயமும் இதேதான் நம்ம கையில இருக்கு நம்மளோட பொட்டென்ஷியல்ஸ் நீ வெளியில போறேன்னா அதை நீ எப்படி யூஸ் பண்ணிக்கிறியோ அது உன் கையில இருக்கு நீங்க பார்த்துக்கோங்க தட்ஸ் வோட் பிக்காஸ் இஸ் மென்ட் ஃபார் நாங்க ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி நாங்க குடுத்திருக்கோம் இதுல இருந்து வெளியில போகும்போது நீ பெரிய ஆளாவியா இல்ல நீ வந்து இல்ல அப்படியே இருப்பியா அப்படிங்கிறது உங்க கையில இருக்கு நீ பாத்துக்கோ கண்டிப்பா தே ஹாப் பொட்டென்ஷியல்ஸ் நிறைய பேருக்கு வந்து அந்த பொட்டேஷியல் இருக்கு அந்த அர்ஜ இருக்கு நம்ம நல்லா பண்ணனும் இந்த இந்த ஒரு பிளாட்ஃபார்மை நான் இப்படி யூஸ் பண்ணிக்கணும் அங்க பண்ணிட்டு இருக்காங்க தட்ஸ் தச்சா வெட்ட டைப் காஸ்ட் ஆயிடும் ஆஹ் சார் ஆக்சுவலி பாத்தா அஹ் என்ன வந்து ஆல்மோஸ்ட் டைப் காஸ்ட் ஆயிடுச்சு சி இப்ப அம்மன் கேரக்டர்ஸ் பண்ணேன்னா சின்ன அம்மன் கேரக்டர்ஸ் வந்தாலே என்ன தான் கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க ஸோ ஆல்ரெடி அதுக்கு டைப் காஸ்ட் ஆகிடுச்சு அண்ட் இன்னொன்று வந்து ஒரு எமோஷ்னல் கேரக்டர் இருக்குது ஒரு பயங்கரமாக ஒரு அழுக ஒரு காட்சிகள் நிறைய இருக்குது அந்த கேரக்டருக்கு அப்படின்னா ரச்சிதாவை கூப்பிடுங்கப்பா இப்படி தான் ஃபோன்ஸே வரும் ஸோ சின்னத்திரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி அதை பிரேக் பண்ணணுன்ட்டு தான் நான் வந்து கொஞ்சம் ரகட்டாக கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணலாம் அப்படின்னு தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் பட் ஐ டோன்ட் திங்க் ஸோ இது டாப் டைப் காஸ்ட் ஆகும் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது உள்ள இந்த மாதிரி வந்தாலும் ஓகே தான் அப்படி இல்லை நார்மலி ஒரு அழுகிற கேரக்டர் இல்லை அம்மன் அப்படி வந்தாலும் ஓகே என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய ஜார்னர்ஸை ஆல்ரெடி டச் பண்ணியிருக்கேன் ஸோ இதுவும் ஒரு புது பிளாட்ஃபார்மாக இருக்குது தட் இஸ் ஃப்ரம் சின்ன தரையிலருந்து இது வந்து கொஞ்சம் பெரிய தரங்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெரிய பிளாட்ஃபார்ம் ஸோ இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன் எல்லோருக்கும் வணக்கம் எக்ஸ்ட்ரீம் மூவி இது வந்து ஃபஸ்ட் சார் எனக்கு ஸ்டோரி சொல்லும் போதே இது வந்து ஒரு பக்கம் நம்ம வந்து கேர்ள்ஸோட ஃப்ரீடம் பற்றி பேசிகிட்ருக்கோம் இன்னொரு பக்கம் அந்த ஃப்ரீடம்னால சில வர பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது தான் அந்த ஸ்டோரி ஸோ இது ஃபுல்லாகவே ஒரு க்ரைம் த்ரில்லரான ஒரு ஸ்டோரி ஸோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் கண்டிப்பாக ஸோ என்னோட ரோல் கண்டிப்பாக ஒரு எல்லா ஆடியன்ஸ் எல்லாருக்குமே அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ ஐம் வெரி எக்ஸைட்டட் Uh, thank you so much. Welcome, everyone. Myself Amrita Hallar. Today I am um, came for uh, Extreme Movie Puja Ceremony uh, and press media. So actually I am very excited to hear. Uh, I am coming from different uh, state West Bengal from Kolkata. Uh, so I'm very glad and uh, very fortunate to uh, producer sir and my director sir, uh, Rajuvel sir. Uh, so giving me this good opportunity in this movie as a heroine. So I'm playing a very good and different kind of character like YouTuber uh, for uh, this new generations. And we are talking about the uh, girl's freedom. Uh, women's empowerment so uh, thriller crime and everything uh, in this movie in masala in this movie so i'm really really happy uh, to work for for work with this movie and thank you so much and bless me for uh, my new uh, movie in tamil industry it's, it's my first steps in tamil industry தேங்க்யூ தேங்க்யூ இது டேரக்டர் சொன்ன மாதிரி இது நம்ம சொசைட்டியில் நடக்கிற விமனுக்கு நடக்கிற அப்ஜியூஸ் அண்ட் ஹராஸ்மெண்ட் பற்றி தான் ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரிப்ட் இது இப்போது ரே லைஃப்பில் நடக்கிறது எல்லாருக்குமே அஃபெக்ட் ஆகிற சுச்சுவேஷன் நம்ம எல்லோரும் கேட்டிருப்போம் ஃபேஸும் பண்ணியிருப்பாங்க ஸோ அதை பற்றி தான் இந்த ஸ்கிரிப்ட் அண்ட் ஏ ரோல் கூட ரொம்ப நல்லா வந்திருக்கு சொல்லியிருக்காங்க ஸோ ரியலி ஒர்க்கிங் ஹார்ட் ஃபார் இட் தேங்க்யூ ஸோ மச் ஃபர் த சப்போர்ட் இந்த கதையை வந்து ராஜவேல் கிருஷ்ணா கொண்டு வரும்போது இந்த களம் பிடிச்சிருந்தது ஏற்கனவே இவரோடு சேர்ந்து நான் வந்து தூவல்ன்ற படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம் இந்த அந்த படமும் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கு மேலே அவார்டு வாங்கிட்டு இருக்குது அந்த படத்தை கூடிய விரைவில் ரிலீஸ் பண்ணுறோம் நாங்கள் அதே சமயம் அந்த கதையும் கொண்டு வந்தாரு இந்த கதை களம் எனக்கு ரொம்ப புதுசாக புதுசாக இருந்து ஒரு ஒரு த்ரில்லர் கலந்த ஒரு க்ரைம் ஸ்டோரி இந்த ஸ்டோரி அதனால் உடனே நாங்கள் பார்த்தோம் பேசினோம் அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம ஆரம்பிப்போம் அந்த வேலையுன்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைக்கி பூஜை ஆரம்பிச்சிருக்கோம் இந்த படத்தை அடுத்த மாதத்துலேருந்து நாங்கள் ஷூட் ஸ்டார்ட் பண்ணி மிக விரைவில் அதை ரிலீஸ் பண்ணுறதா நாங்கள் பிளான் வச்சுருக்கோம் நான் பிழை அப்படின்ற ஒரு மூவி மூலிமா ஃபஸ்ட்டு இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து இன்னும் சவுண்டாவா பேரோட ஆரம்பிக்கலாமா இந்த இந்த ப்ரொடக்ஷனுக்கு வந்து இது செகண்ட் படம் ஏற்கனவே அவங்க ஃபஸ்ட்டு வந்து சீக்கர் பிக்சர்ஸ் வந்து தூவல்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க அந்த படம் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு முப்பது அவார்டு வாங்கியிருக்கு அந்த படத்தை டைரக்ட் பண்ணது நான் தான் என்னுடைய ஃபஸ்ட்டு படம் வந்து பிழை பிழைன்னு ஒரு படம் வந்து அசுரன் படத்தோட அவார்டுக்கு செலக்ட் ஆன படம் தான் சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் என்னுடைய ஃபஸ்ட்டு படம் செகண்ட் வந்து தூவல் இந்த பேனருக்காக நான் பண்ணியிருக்கேன் அதுவும் அவார்டு கண்ட்டு இப்போ அதே பேனருக்கு நான் வந்து இப்போ தேர்டு மூவியாக நான் வந்து இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வந்து கமிட் இருக்கேன் இது கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் அப்படின்னாலே ஒரு உச்சக்கட்டம் தீவிரம் இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக அப்படின்ற ஒரு மீனிங் தான் நம்ம எதையுமே வந்து ஒரு அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா அதனால் ஏற்படக்கூடிய ஒரு விளைவு தான் இந்த படத்துடைய கண்டென்ட் நம்ம ஒரு ஒரு பேசிக்காக பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வந்து ஒரு ஆடை சுதந்திரம் அப்படின்ற பேரில் நிறைய எல்லைகள் மீறிய ஒரு காட்சி அமைப்பு மாதிரி இன்னைக்கு நிறைய பெண்கள் பண்ணுறாங்க சில பெண்கள் நான் சொல்கிறேன் எல்லோரையும் இல்லை இது வந்து இதனால் ஏற்படக்கூடிய விளைவு இதை வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அதாவது அதை கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கண்டன்ட்டை வச்சு நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம் நம்ம வந்து ஒரு மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் ஒன்றுதாங்க வித்தியாசம் அதாவது வந்து உணர்ச்சியை கட்டுப்படுத்துகிறவன் மனுஷன் அதை மீறுறவன் மிருகம் அந்த ஒரு மீற ஒரு சம்பவங்கள் எத எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அதை வந்து எப்படி கொண்டு வரலாம் அதாவது கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு கண்டன்ட்டை வச்சு ஒரு சஸ்பென்ஸு கிரைம் கலந்து நாங்கள் இந்த ஒரு படைப்பை நாங்கள் கொடுத்துருக்கோம் கொடுக்க போகிறோம் அதனுடைய பூஜை தான் இன்றைக்கி போட்டிருக்கோம் இது வந்து பிப்ரவரி பிகினிங்லேருந்து ஷூட்டிங் வந்து போப்போம்